அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை அன்னைக்கு நடக்க இருக்குங்க. அமாவாசையில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்டு கிரகணம் அப்படின்னு சொன்னாவே சில ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும், சிலருக்கு சுப பலன்கள் இருக்கும், சிலருக்கு அசுப பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் பித்ரு பக்ஷ அமாவாசை நாளில் நிகழுது. இதனால் சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நிகழுது. இதனால் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள், அதிலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குமா, நினைத்தது அனைத்தும் நடக்கும், திடீர் பண வரவு இருக்கும், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட உண்டாகும், வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாவே நாம் எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும். இந்த கிரகண நேரத்தில் நமக்கு என்னென்ன நடக்க போகுதோ, நாம் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுதோ அப்படின்னு நினச்சி பயப்படுவோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய கடைசி கிரகண நேரத்தில் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு முழுமையாக தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை இந்த வீடியோக்கு கீழே மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது நிறைய பேர் நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம வாழ்க்கையில் பின்பற்ற முடியுமா, அது போல் நடந்ததா அப்படின்னுலாம் பார்க்கும்போது நாம் கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய மக்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு அவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து நல்லபடியாக இருக்காங்க. நல்ல வேலை கிடைத்திருக்கு, நினைத்த வேலை கிடைத்திருக்கு, சுபகாரியம் கைகூடி வந்திருக்கு. இவையெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நாம் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளணும். உங்களுக்கும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்க, டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும்.
சரி, நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நிகழுது. சூரிய கிரகணம் இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு தொடங்கி அதிகாலை, அதாவது மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் புரட்டாசி மாத அமாவாசை திதியில் நடக்குது. இந்த நாள் மகாலயபட்ச அமாவாசை திதியாக இருக்குது. இந்த கிரகணத்தை நாம் நிறைய நாடுகளில் பார்க்க முடியும், ஆனால் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாம் இப்போ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது உங்களுடைய நிதிநிலையை பலப்படுத்தலாம். பணியிடத்தில் கடின உழைப்புக்கு கண்டிப்பாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆனால் அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மையாக இருக்கும். அதே போல் உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக பாராட்ட தான் பெறும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்திலும் கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு கிடைத்து நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசையில் யாருக்காவது உணவு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சிடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரிஷபராசி என்றால் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தையும் உங்களுடைய ராசியையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நம்பிக்கையும் ஆற்றலும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை கண்டிப்பாக அடைவீங்க. மேலும் படைப்பாற்றல் உங்களது பணி அணுகுமுறையில் பிரதிபலிக்கும். நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசையில் பசுவுக்கு நீங்கள் பச்சை கீரைகளை கொடுக்கறது மிகவும் நல்லது. பித்ரு சாபம் நீங்கி இன்னும் அதிகமான பலன்களை பெறுவீங்க. இந்த கிரகண நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்களுடைய முழு ஆதரவையும் பெறுவீங்க. மேலும் வராமல் இருந்த பணம் கூட உங்களுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவு பலப்படும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும். உங்களால் முடிந்த உதவியை ஒரு நல்ல ஒரு மற்றவங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சிறப்பு. இந்த நாளில் சூரியன், புதன், ராகு, கேது ஆகியோர் அசுப நிலையில் இருப்பதால் சிலருக்கு வாழ்க்கையில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை அனைவருமே அன்றைய தினம் யாருக்காவது அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. அது உங்களுக்கு வர இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த அமாவாசை நாளில் நடக்கக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் நடக்கக்கூடியதால் சில ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும் அப்படின்னும், குடும்பத்தில் சம சமரசம் நிலவும் என்றும், நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே சுமூகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ரொம்பவே சாதகமானதாக இருக்கும். வணிகத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும், அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், குடும்ப உறவுகள் மேம்படும் மற்றும் நிலுவைத் தொகைகள் வசூலாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். இது வந்து கடகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதே போல் மேலும் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது சாதகமற்றதாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் யாரையாவது காதலித்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதில் சிறு சிறு சண்டைகள், பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்கள்லாம் உருவாகலாம். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வம்பு வழக்குகளையும் நீங்கள் உருவாக்காமல் அதை பெரிதுபடுத்தாமல் இருக்கிறதே நல்லது. திருமணம் செய்ய நீங்கள் திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை இப்போதைக்கு தள்ளி போடுறது நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. பணிபுரியறவங்க அலுவலகத்தில் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அதனால் நீங்கள் ஒரு பணியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறது தாங்க உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது உங்களுடைய வேலையை கெடுத்து உங்கள் வேலைக்கே ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து முடிக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. அதுபோல் முதலீடு செய்யக்கூடிய திட்டம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணமானது திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரும், மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். முக்கியமாக முதலீடுகள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஏற்றம் அடைவீர்கள், ஏமாற்றம் ஏற்றம் அடையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதே சமயம் ஏமாற்றமும் அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களை யாராவது ஏமாற்றி உங்கள் பணத்தை ப பறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நடக்கும். மேலும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரிகள் எந்த முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வாக்குவாதங்கள் அதிகமாக வரலாம். இதனால் குடும்ப சூழல் பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். பண பரிவர்த்தனைகளை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் நீங்கள் கடன் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா அந்த பணம் திரும்ப வர்றது கஷ்டமாகத்தான் இருக்கும். வணிகர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வணிகராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு ஜோதிட பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்படுது. நாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்த நிறைய எச்சரிக்கையான விஷயங்களை இந்த கிரகண நேரத்தில் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சூரிய கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.